நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நாம் ஒரு ரெண்டு வாரங்களுக்கு பின்னாடி சந்திக்கிறோன்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து முன்ன வீடியோ நிறுத்துறதுக்கு முன்னாடி இப்போ பேசின வீடியோ. அதனால் உங்கள்கிட்ட நான் பேச முடியாமல் போயிடுச்சு. சாரிங்க. செல்லில் ஒரு பிரச்சனை, இன்னும் அது பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. அதனால தான் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. நான் அதை சீக்கிரம் சரி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். சரிங்க, நாம் இன்றைக்கி சில காயின்களை பார்க்கலான்னு இருக்கோம். முதல்ல அஞ்சு ரூபா காயினை பார்த்துருவோமா? இது வந்து அத்தனையும் யுஎன்சி கண்டிஷனுங்க. இன்றைக்கி வந்த கலெக்ஷனில் இது யுஎன்சி காயினு எல்லாமே பார்த்தீங்களா, புத்தம் புதுசு. இது வருஷங்கள்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரம் மாஸ்கோ மின்ட்டு. இதுவும் மாஸ்கோ ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று ஹைதராபாத்து, ரெண்டாயிரம் மாஸ்கோ, ரெண்டாயிரத்தி ஒன்று ஹைதராபாத் மின்ட்டு. மொத்தம் இதில் அஞ்சு காயின் இருக்குதுங்க. அதாவது யுஎன்சி கண்டிஷனில் இருக்கக்கூடிய நாணயங்களில் மொத்தம் அஞ்சு காயின் இருக்குது. இது வந்து ஒன்பது கிராம் எடை உள்ளதுங்க. சரிங்களா, ஒன்பது கிராம் எடை, காப்பர் நிக்கலு, இருபத்தி மூணு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவமாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே பல முறை பார்த்துருக்கோம். இருந்தாலும் புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வர்றாங்க, அவங்களுக்காக இந்த சின்ன விளக்கத்தை சொல்லி தான் ஆகணும். அதனால் சொல்லிட்டேன். இது வந்து இந்த கண்டிஷனில் வந்து பாருங்கள், இது கொஞ்சம் எரர் நாணயம் கூட, ஒரு காயின் எரர். இது வந்து ஒரு நாணயம் ஐம்பது ரூபாய்க்கு போகுங்க. புத்தம் புது கண்டிஷனில் இருக்குது, கொஞ்சம் கூட இது இல்லை. இது ஒன்று ஐம்பது ரூபாய்க்கு போகுங்க. உங்கள் கையில் இருந்தால் இது வந்து இதனுடைய விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்ங்க. இது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்க. இது இது முன்ன பார்த்த வகையை சேர்ந்தது தான். ஆனால் அது ரெண்டாயிரமும் ரெண்டாயிரத்தி ஒன்றும் இருந்துச்சு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்க. தொண்ணூற்றி எட்டில் தான் வந்து இந்த சிங்கத்தை மாற்றி அடிக்கிறாங்க.
சரிங்களா? தொண்ணூற்றி எட்டில் மாற்றி அடிக்கிறாங்க. ஆனாலும் தொண்ணூற்றி ஏழில் அடித்த இந்த சிங்கம் முகம் இதுக்கும் வந்துடுது. இதில் மூணு காயின் வந்திருக்குதுங்க. மியூல் இந்த வகை நாணயங்கள்லையே இந்த வருஷத்தில் தாங்க, இந்த வருஷத்துலேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேயும் இதே மும்பை மின்ட்டில் தான் இருக்குது. நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், விளக்கமாக சொல்லியிருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மியூல் நாணயம். இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் இரநூறுலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. நல்ல கண்டிஷனில் இருந்தால் அதுக்கு மேலேயும் கூட போகலாம். இந்த நாணயத்தின் விலை வந்து இது இது கண்டிஷனுக்காக இந்த இந்த கண்டிஷனில் இருக்குது இல்லையா, இதுக்காக இதனுடைய விலை பார்த்தா இரநூறு ரூபாய்ங்க வரும். ஒரு நாணயம் இரநூறுவாய்க்கு போகும். தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஓ, ஆறு நாணயம் இருந்திருக்குங்க. சாரி, இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று மாஸ்கோ மின்ட்டில் அஞ்சு பார்த்தேன் இல்லைங்களா, ஆறு இருக்குது. இதுவும் ஐம்பது ரூபா தாங்க. சரிங்க. இது வந்து ஒரு டை ரொட்டேஷன் எரர் நாணயங்க. பார்த்தீங்களா, டை ரொட்டேஷன் எரர். இது வந்து பார்த்தா பத்து மணி பத்து மணி எரருங்க இது. பார்த்தீங்களா, இதுக்கு நேராக இருக்குது. டை ரொட்டேஷன் எரர். இதனுடைய விலை பார்த்தா இதில் இந்த நாணயங்களில் வந்து நிறைய எரர் நாணயங்கள் இருக்குதுங்க. நிறைய இந்த மாதிரியான டை ரொட்டேஷன் நாணயங்கள் நிறைய இருக்கிறதுனால இது வந்து அவ்வளவா விலை போகக்கூடிய ஒரு நாணயம் இல்லை. இது வந்து ஐம்பதுலேருந்து நூறு ரூபாய்க்குள்ளே போகுங்க. சரிங்களா? இது ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய்க்குள்ளே போகும். நான் இதை வந்து ஐம்பது ரூபாய்க்கே வைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்த நாணயங்களில் இதுவும் ஒன்று, ஐஎல்ஓ ஹைதராபாத் மின்ட்டு. இதுவும் அப்படித்தாங்க. ஒன்பது கிராம் எடை, காப்பர் நிக்கல், இருபத்தி மூணு மில்லி மீட்டர் விட்டம், வட்ட வடிவம்.
இது வந்து நல்ல இப்போது ரேருக்கு போயிடுச்சுங்க. இதை நல்லா எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அழகாக வச்சிங்கன்னா புத்தம் புது காயினாக இருந்தால் இதனோட விலை வந்து முந்நூறு ரூபாயிலேருந்து ஐநூறு ரூபாய்க்குள்ளே போகுங்க. சரிங்களா? இந்த காயினோட விலை இப்போது இது நூறுரூபா. அடுத்து பத்து ரூபா நாணயம். அறுபது இயர்ஸ் ஆஃப் கொயர் பார்ட் அப்படிங்கிற இந்த நாணயம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அடித்ததுங்க. இது பை மெட்டலுங்க. அதாவது மேலே ஒரு உலோகம், உலோகத்தில் ஒரு வட்டம் அடிச்சிருப்பாங்க, உள்ளே ஒரு வட்டம், அது ஒரு உலோகம். சரிங்களா? மேலே இருக்கிறது காப்பர், சாரி பிராஸ் நிக்கலுங்க. உள்ளே இருக்கிறது நிக்கல். சரிங்களா? இந்த நாணயம் வந்து நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றியெல்லாம் பார்த்துருக்கோம். அதனால் இதனுடைய விலையை மட்டும் பார்த்தா நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேன். நாலு மினிட்டுகள்லேயும் வந்து நோய்டா ஸ்கேருங்க. நோய்டாவும் ஹைதராபாத் கல்கத்தாவும் ஸ்கேரு, பாம்பேயும் ஹைதராபாத்தும் காமன் கேட்டகரியில் இருக்குதுங்க. புதுசாக இருந்தால் இது வந்து இரநூறுபா. இப்படி பழசாக இருந்தால் இதனுடைய விலை முப்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்பைன் கண்டிஷனில். சரிங்களா? இந்த காயினை வந்து நான் உங்களுக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இதை வைக்கிறேங்க. சரிங்களா? இது வந்து டை ரொட்டேஷன் எரருங்க. நான் பார்க்கவே இல்லை, டை ரொட்டேஷன் எரர் இது. பார்த்தீங்களா? பத்து மணி எரர். பத்து மணி எரர். அதனால் இதை வந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கலான்ட்டு இருந்தேங்க. சாரி, இதனோட விலை நூறுரூவா. சரிங்களா? ஹைதராபாத் மின்ட்டுங்க இது. தாராளமாக நீங்கள் இதை வாங்கலாம். ஹைதராபாத் மின்ட்டு ஸ்கேரில் இருக்குது. சரிங்க, அடுத்து இன்னும் ஒரு நாணயம் இருக்குது, அதை பார்த்துருவோங்களா? இது ஒரு அருமையான எரர் நாணயம்.
பாருங்களேன். இதவே நான் இந்த காயினை இது வரைக்கும் நான் ஒரு ரெண்டாயிரம் காயினையாவது என் கையில் வந்து போயிருக்கோம். ஆனால் இந்த எட்ஜை நான் பார்த்ததே இல்லை. அதனால் இது இதுக்கு நான் வீடியோ போட்டதும் இல்லை. இப்போ தான் முதன் முதலாக போடுறேன். இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலைங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் ஹைதராபாத் மின்ட்டு இது. ஆனால் இது வந்து இந்த எரர் நாணயம் வந்து எரர் நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு கல்கத்தா மின்ட்டுங்க. கல்கத்தா மின்ட்டில் என்கிட்ட காயின் இல்லை, அதனால் இதையே எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு ஒப்பீடு செஞ்சு காட்டுறதுக்காக இதையே எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு வருஷத்துலேயுமே வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு எட்டு இப்படி இருக்கக்கூடிய ரெண்டு வருஷங்கள்லேயுமே வந்து இந்த எட்ஜில் தான் அடிச்சிருக்கிறாங்க, செக்யூரிட்டி எட்ஜில். ஆனால் ஸ்மூத் எட்ஜில் வந்து வ வ வர்றது ரேருங்க இது. அது ரெண்டாயிரத்தி ஏழு கல்கத்தா மின்ட்டில் தான் பார்த்துருக்கேன். மற்றதில் நீங்கள் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? இது ஒரு நல்ல எரர் காயின். இன்றைக்கி வந்ததில் தான் பார்த்தேன் நான். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரியான நாணயங்கள் இருந்தால் இப்படி வந்து ஒரு ஒப்பீடு பண்ணி பாருங்கள் நேயர்களே, சரிங்களா? எப்போவுமே ரெண்டு நாணயங்கள் ஒரே மின்ட்டில், ஒரே வருஷத்தில் ஒரே மின்ட்டில் ரெண்டு நாணயங்கள் கிடைச்சா இப்படி பாருங்கள், இப்படி பாருங்கள், இந்த ரொட்டேஷனை பாருங்கள், இந்த கீழே இருக்கிற இதோ இவைகளை பாருங்கள், இந்த கோடுகள், இந்த வருஷங்கள், இந்த ராஜா சிங்கமுகம், இதையெல்லாம் நீங்கள் நல்லா கவனமாக பார்க்கணுங்க. பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்துடலாம், சரிங்களா? சரிங்க. அப்போ எல்லாம் பார்த்துட்டோம். இதனுடைய விலை என்னன்னு கேட்குறீங்களா? விலை இது அரிதாக எனக்கு கிடைச்சதுனால விலையை மட்டும் சொல்கிறேன், ஆனால் நான் தரமாட்டேன். இதனுடைய விலை ஐநூறுரூபா போகும் சார். ஐநூறுரூபா இதனுடைய விலை, சரிங்களா? சரிங்க. இப்போ நாம் பலதரப்பட்ட நாணயங்களை பார்த்தோம். உங்களுக்கு இந்த நாணயங்களை நான் காட்டின நாணயங்களில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால், உங்கள் கலெக்ஷனுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணி புக் பண்ணிடுங்க, சரிங்க? நேராச்சு. நாம் நாளைக்கு இனி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் வீடியோ போடுவேன், சரிங்களா? இந்த இட பற்றாக்குறையை சமாளிக்கிற வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் வீடியோ போடுவேன். அதனால் வருத்தப்படாதீங்க. பை. நம்ம அப்புறமா பார்ப்போம். நாளைக்கு பார்ப்போமா? நாளை கழித்து பார்ப்போமா? இல்லை, முருகன் திருவிளையாடலில் காலையில் அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பார்ப்போம். சரிங்க, நன்றி, வணக்கம்.